வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஸ்ட்ராபெரி ஜாம் பண்ணுவோம். ஸ்ட்ராபெரி பழத்தை வச்சு இது சின்ன பிள்ளைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கு நம்ம வாங்கினது. இப்போ இதை வந்து வாங்கினா வாங்கி ரெண்டு நாள் மூணு நாளைக்குள்ளேயே நம்ம வந்து பண்ணிடணும். இல்லைன்னா அது கெட்டு போ பழம் அழுகி போயிடும். இந்த இதில் இலை இருக்கும், அந்த இலையெல்லாம் எடுத்துட்டு நீங்கள் வந்து இது ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக வேணும்னாக்கா நீங்கள் சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி நீங்கள் அதுக்கப்புறமா நீங்கள் மிக்சியில் கூழ் மாதிரி அரைச்சி எடுத்துங்க. அப்படி இல்லை ஒன்று ரெண்டாக வேணும்னாக்கா இப்படியே கூட பழத்தை போட்டு அரைச்சி எடுக்கலாம். நான் இப்போ நான் வந்து இதை சின்ன சின்ன துண்டுகளாக போட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துன்னு வர்றேன். இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக நறுக்கியாச்சு. இதை மிக்சி ஜாரில் போட்டு நான் அரைச்சி எடுத்துட்டு வர்றேன். ஆனால் இதை தண்ணி விடக்கூடாது. தண்ணி விடாமல் இந்த பழத்தில் உள்ள தண்ணி சத்தே போதும் நமக்கு. அப்படியே தான் அரைச்சி எடுக்கணும். இப்போது அரைச்சி எடுத்தாச்சு. இதில் ஒரு கப் இருக்குது, இதை விடுவோம். அடுப்பு சிம்மில் வச்சுங்க. இதில் அரை கப்பு கீழே நான் நாட்டு சக்கரை போடுறேன். நீங்கள் வெள்ளை சீனி போடணுன்னா கூட போட்டுக்கலாம். நீங்கள் நான் ஒயிட் சுகர் நான் யூஸ் பண்ணுறது கிடையாது, அதனால் நான் வந்து நாட்டு சக்கரை போடுறேன். நீங்கள் நாட்டு சக்கரையோ இல்லைனாக்கா கருப்பட்டி கூட போடலாம். எது நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அதை போட்டு நல்லா கிளறி விடுங்க. இது போட்ட உடனே கொஞ்சம் நீர்க்கு விடும், லிக்விட் ஆகும். அது கொஞ்சம் நல்லா த ஜாம் பதத்துக்கு வர்ற வரையும் வச்சுருந்து நம்ம கிளறி எடுக்கணும். இப்போ இதில் கொஞ்சமாக ஒரு கால் மூடி லெமன், ஒரு அஞ்சாறு சொட்டு இருக்கிற மாதிரி. ஏன்னா வெல்லம் போ நாட்டு சக்கரை போட்டால அது இது பண்ண பண்ண இந்த கிறிஸ்டல் மாதிரி வந்துடும். அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்காக விட்டோம்னா அந்த புளிப்பு சத்தும் சேர்ந்துட்டு நல்ல நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா வரட்டும். இப்போ கொஞ்சம் தண்ணியாக இருக்குது, இப்போ கொஞ்சம் கெட்டி ஆகட்டும். அது வரைக்கும் நம்ம அடுப்பில் வச்சுருந்து கிளறணும். நான் இப்போ இதை விட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு தட்டில். தட்டில் இந்த மாதிரி விட்டுட்டு சாய்ச்சோம்னாக்கா வடியுது பாருங்க. அப்போ நம்ம இன்னும் கொஞ்சம் நம்ம வச்சுருந்து எடுக்கணும். இப்போ விட்டு பார்ப்போம். இப்போ விட்டுட்டு நம்ம சாய்க்கணும். சாய்ச்சா இன்னும் கொஞ்சம் லேசாக வடியுது. அப்போ நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்ச நேரம் வச்சுருந்து அப்புறம் எடுக்கலாம். நம்ம இப்போ கொஞ்சம் விட்டு பார்ப்போம்.
இப்போது அது வந்து வடியில் நம்ம அடுப்பை அணைச்சிடலாம். நம்ம நம்ம எந்த ஜாமுக்குமே இதே பதம் தான். நீங்கள் எந்த ஜாம் பழ ஜாம் பண்ணாலுமே இது கொஞ்சம் ஆறு நாட்டு நீங்கள் அப்படியே ஒரு கண்ணாடி பாட்டிலையோ இல்லை தண்ணி இல்லாததுலாம் நம்ம ஜாம் ப்ரெட்டுக்கு எல்லாத்துக்கும் சப்பாத்தி எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இப்போது ஸ்ட்ராபெர்ரி ஜாம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஏன்னா இந்த காலத்தில் சின்ன பிள்ளைங்களாம் ஸ்ட்ராபெர்ரி நிறைய விரும்பி சாப்பிட்றாங்க. பழமாக செ பழமாகவும் கொடுக்கலாம். இந்த மாதிரி என்னென்னா சப்பாத்தி, ப்ரெட்டு, இந்த ப்ரெட்டுக்கு நடுவில் வச்சு இது மாதிரி டோஸ்ட் பண்ணி கொடுத்தோம்னா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் செஞ்சு நல்லா சாப்பிட்டு நல்ல மகிழ்ச்சியாக இருங்க. நன்றி.